கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசினா நீங்கள் ஒரு பிரேக் விடுவீங்கன்னு தெரியும், அதுக்கப்புறம் நீங்கள் கலாய்ப்பீங்கன்னு தெரியும். வர வர எதுக்கு இல்லாமல் திட்டுறாங்க ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா. அந்த 12 கூடிய 12ஆம் வீட்டில் 1 10 கூடியவர் மறையும் போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஒர்க் வைஸ் உங்களுக்கு திட்டே விடுவாது சார். வேலை பார்க்க விட்றா அந்த மாதிரி நம்ம பாஸ் என்ன பண்ணுவார், திடீர்னு ஒரு குரூப்பில் போட்டு பார்க்கல நீங்கள், பார்க்கல குரூப் பார்க்கல அப்படி, நீங்கள் தானே என் மீட்டிங்கில் இருக்கும்போது ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நெட்டெல்லாம் ஆஃப், நீங்கள் ரொம்ப சமத்து, நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சைலண்ட்லாம் போட்டால் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 10 குடையவன் 1 10 குடையவன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தேவையில்லாத பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசினா நீங்கள் ஒரு பிரேக் விடுவீங்கன்னு தெரியும், அதுக்கப்புறம் நீங்கள் கலாய்ப்பீங்கன்னு தெரியும். அதனால இங்கே பாருங்க, யாராவது இந்த மாதிரி கலாய்க்கிறதா நினச்சிங்கன்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை, புரியுதா? நான் உங்களை அன்பாக பிரியமாக சொல்கிறேங்க, காதலாக சொல்கிறேன். விருச்சிக ராசினா தேளு, கடகராசினா நண்டு, மீனராசினா மீன். ஆனால் கன்னிராசினா கன்னிராசினா கன்னிராசி. நீங்கள் இன்னும் ஒரு 50-60 வயசு ஆனாலும் கன்னிராசி தான். நீங்கள் கன்னிராசி தான் அப்படிங்கிறது கடவுளுக்கும் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த உலகம் என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, நீங்கள் என்னமோ ரொம்ப பயங்கரமான லவ்வபிள் பர்சன் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு லவ்னா என்னன்னே தெரியாதுங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன தரப்போகிறது? 1 10 கோடி 12இல் மறைந்து விடுகிறார், 12இல் ஆட்சி பெறுகிறார். சுத்தம் சுத்தம் சோறு போடும். 1 10 குடையவர் 12ஆம் வீட்டில் மறைந்து 12 குடையவன் ஆட்சி பெற்றால் என்ன ஆகும்? ஏற்கனவே 10லே குரு கோபால், உங்களுக்கு 10லே குரு, 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். இதுல 1 10 கூடியவர் 12ஆம் வீட்டில் வேற மறைஞ்சிடறான். சந்தோஷம்டா. அப்போ நீங்கள் ஆஃபீஸ் போனால் என்ன பண்ணோம்? ஐயா உங்களுக்காக தான் பெரிய ஐயா வெயிட் பண்ணுறாங்க. அப்படியா? எனக்காக எதுக்கு அவன் வெயிட் பண்ணுறான்? நீங்கள் தான் மீட்டிங்கை ப்ரெசென்ட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஏய், மீட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னு சொன்னேன், ப்ரெசென்ட் பண்ணுறேன் நான் எங்கே சொன்னேன்? நீங்கள் சொன்னீங்கன்னு தான் டீமே வெயிட் பண்ணுது. வெயிட் பண்ணுதா? வருகிறார் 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 ராம்ஜி சுவாமிகள் வருகிறார், வாங்க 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 வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்க. என்ன எடுத்தோன்னே சொல்லிட்டானுங்க.
ப்ரெசன்ட் பண்ணாலும் ப்ராப்ளம், ப்ரெசன்ட் பண்ணலைனாலும் ப்ராப்ளம். என்ன ப்ரிப்பேர் பண்ணலையா? என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்களா இல்லையா? நைட் ப்ராப்பராக தூங்கலையா சார்? வர வர எதுக்கு இல்லாமல் திட்டுறாங்க ஆஃபீஸில். பார்த்தீங்கன்னா அந்த 12 கூடிய 12ஆம் வீட்டில் 1 10 கூடியவர் மறையும் போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஒர்க் வைஸ் உங்களுக்கு திட்டே விடுவாது சார். என்ன காயம் மணி 2வது இன்னும் தூங்கலையா? காலைல மார்னிங் மீட்டிங் இருக்குது, இப்படி தூங்காமல் இருந்தீங்கன்னா மீட்டிங்கில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவீங்க? ஓ தூங்குறேன் ஏரியா. இதுக்காகவே இவனுக்கு லாஸ்ட் சீன் யாருக்குமே பார்க்காத மாதிரி லாஸ்ட் சீன் வச்சு விட்டு என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்கு. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளையே கேட்காம நம்மளையே குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. டிஎஃப்டி போட்டுருவாங்க. என்ன டிஎஃப்டி? Dark force team. ஆமாம், நம்ம அதிரடி படையில் வேலை செய்கிறோம், நம்ம வீரப்பனை சுட்டி பிடிக்கிற அதிரடி படையில் வேலை செய்கிறோம். நமக்கிட்ட பல நேரங்களில் இவனுங்களோட வேலை பார்க்கறது நமக்கு தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் நம்ம காயமை கேட்டு பாருங்க, தீயணைப்புத்துறையில் ராம்ஜி சாருக்கும் உங்களுக்கும் எப்படி இருக்குது லிங்க்கு? அது ஏங்க கேட்குறீங்க? இந்த ஆள் கூட வேலை பார்க்குறது எனக்கு தீயணைப்புத்துறையில் வேலை பார்க்குற மாதிரியே இருக்குது. திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்றா, திடீர்னு நாளைக்கு தீ பிடிச்சிருச்சு ஒடியாகிறான், அந்த மாதிரியே இருக்குது. வேலை பார்க்க விட்றா. அந்த மாதிரி நம்ம பாஸ் என்ன பண்ணுவார், திடீர்னு ஒரு குரூப்பில் போட்டு பார்க்கல நீங்கள், பார்க்கல குரூப் பார்க்கல அப்படி, நீங்கள் தானே என் மீட்டிங்கில் இருக்கும்போது ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நெட்டெல்லாம் ஆஃப், நீங்கள் ரொம்ப சமத்து, நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சைலண்ட்லாம் போட்டால் அங்கே குரூப்பில் உட்காந்துட்டே மெசேஜ் அனுப்புகிறானா, அதை நீங்கள் பார்க்கலையா? அதுக்கு ரெண்டு, யோ இவன் கூட எப்படி வாழ்றதுன்னே எனக்கு தெரியலடா, நான் இப்போ நெட்டை ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமா? அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்றால், ஆஃபீஸில் நம்மளையே கேட்காம குரூப்பில் போட்டுறது. ஆமாம் நேற்று நீங்கள் லீவாமே? ஆமாம் சார். லீவுன்னா மெசேஜ் எல்லாம் பார்க்க மாட்டீங்களா சார்? நான் தான் லீவ் ஆச்சு சார். அதான் கேட்குறேன், வாட்ஸ்அப்பு மெசேஜ் நீங்கள் அப்படி நேற்று அப்படின்னா சோஷியல் மீடியா பக்கமே வரல அப்படி தானே? இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார். சோஷியல் மீடியா வருவீங்க, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுவீங்க, ஸ்டேட்டஸ் வைப்பீங்க. நேற்று நீங்களும் உங்கள் பொண்ணும் சேர்ந்து உங்களோட ஸ்டேட்டஸ் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில், சூப்பராக வச்சுருக்கீங்க, அழகாக இருக்கீங்களே. சரி சார், ஆனால் குரூப்பை ஏன் பார்க்கல சார்? ஏண்டா நீங்களே இன்னொரு குரூப்பில் சேர்த்து விட்டு அந்த குரூப்பை நான் பார்க்கலன்னா என்னை என்ன டார்ச்சர் பண்ணுறீங்களா டேய். இதில் என்ன ஒரு கொடுமைனா, இந்த குரூப்பில் இப்போ காயும் ஒரு மெசேஜ் போடுறான்னு வச்சுங்க, okay sir we will do sir. உடனே எனக்கு அது பாஸ் சொன்னது பிடிக்கலன்னா நான் உடனே என்ன டூ, நீ எப்படி டூ, நான் தான் பேசிட்டு இருக்கேன், நீ என்ன டூங்கிற அப்படிங்கிறது. ஏன்னா சண்டை மூட்டி விடுறாங்க. முன்ன ஒரு காலத்தில் இதெல்லாம் நாரதர் பார்த்துட்டு இருந்த வேலை, இப்போல்லாம் வாட்ஸ்அப் குரூப்லேயே சண்டை மூட்டி விடுறாங்க. டியர் காயம் ப்ளீஸ் டேக் கேர் அப்படின்னு போடுறது. அப்போ நான் எதுக்கு, நான் தான் இந்த டிபார்ட்மெண்ட். பல நேரங்களில் சார் இந்த 10 கூடையவன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது தண்டத்துக்கு சண்டை வரும். நம்ம உடனே ஃபோன் பண்ணி குரூப்பில் எப்படி பேசணுங்கிற மேனஸ் இல்லை. என்னடா வர வர இதுக்கெல்லாம் மேனஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, நேரில் எப்படி பேசணுங்கிற மரியாதை இல்லை, மேனஸ் இல்லை, குரூப்பில் போடுறது கூட மேனஸ்.
நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 10 கூடையவன் 1 10 கூடையவன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். தேவையில்லாத பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். பல நேரங்களில் பொறுமை காப்பது உங்களுக்கு நல்லது. அமைதியாக இருங்க. ஏன் கோவப்படுறீங்க? அமைதியாக இருங்க. குரூப்பில் பார்க்கலையா சார்? இல்லை சார் பார்க்கல சார். இல்லை சார் நான் பார்த்தேன் சார். பார்த்தீங்கன்னா எனக்கு டபுள் டிக் வரல. இல்லை சார் நான் வந்து அந்த டபுள் டிக் ஆப்ஷனை ஆஃப் பண்ணிட்டேன் சார். அதனால் நான் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியாது, பார்க்கலனாலும் உங்களுக்கு தெரியாது. பல பேர் ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க சார், ஆனால் அவங்க பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த டபுள் டிக்கை ப்ளூ டிக்கை ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இதெல்லாம் யார் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது? ஆமாம், நம்ம பெரிய அப்படியே பெரிய இந்த யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறோம். நமக்கு 24 ஹவரும் ஃபோன் வந்து நம்ம ஒரே டென்ஷனாக இருக்க போகிறோம். இந்த 1 10 கோடி 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வேலை போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் நீங்களே உருவாக்குவீங்க. நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா ஒரு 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 விஷயமும் கூட நமக்கு ப்ராப்ளம் ஆயிடுது. ஒரு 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 விஷயமும் கூட ப்ராப்ளம் ஆயிடுது. சார் நான் சமீபத்தில் நடந்த ஒரு கதை சொல்கிறேன். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கம்பெனியில் வேலை கூப்பிட்றாங்க, ஓவர் டைம் கூப்பிட்றாங்க. அதில் ஒரு மீம்ஸ் ஒன்று வருது. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதது. யாரு? சீமடத்தை சேர்ந்தவங்க. சீமடம் அப்படின்னு டைட்டில் போட்டு இரவா பகலா குளிரா வெயிலா. இது ஒரு விளையாட்டுக்கு பகிர்ந்தது. அது பாஸ் கண்ணில் பட்டுருச்சு. பாஸ் என்ன பண்ணுறாரு கூப்பிட்டு, ஆக கம்பெனி கலாய்ச்சி நீ சோசியல் மீடியாவில் போடுவ. இல்லைங்கய்யா நான் காமெடி தான் போட்டேன். நம்ம கம்பெனியை கிண்டல் பண்ணுறது உனக்கு ஒரு காமெடி. இல்லைங்கய்யா சாரிங்கய்யா. நிறைய நேரங்களில் இது நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் தான் நீங்கள் பண்ணாதீங்க. நம்ம ஹெச்ஆர் நமக்கு கட்டம் கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பிடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். வேறு நேரங்களில் சோசியல் மீடியா பயன்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்கீங்களே, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்க்கலையா நீங்கள்? கம்பெனி சுற்றி 15 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் வீட்டில் அந்த கம்பெனி சுற்றி இருப்பேன், நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்கேன், கையெழுத்து போட்டு பார்க்கலையா? யோ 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 இங்கே வர ரொம்ப பண்ணாத நீ. நாங்கள் உங்களை கண்டுக்கல, நீங்களும் அதே மாதிரி கௌரவமாக இருந்திருக்கணும்ல சார். நல்லா பாருங்கள், உங்கள் கம்பெனியில் ஹெச்ஆர் பாட்டுக்கு வேலை பார்க்குறாங்க, இஆர் பாட்டுக்கு போயிட்டுருக்கு, பிஆர் பாட்டுக்கு போயிட்டுருக்கு, உங்கள் டீம் லீடர் பாட்டுக்கு அவர் ஏதோ மெசேஜ் வச்சு தனி உலகத்தில் ஒரு பொண்ணு அவர் ஒய்ஃபோட ஜாலியாக லவ் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கீங்க. இப்போ எங்கே தெரியுமா பிரச்சனை வருது? நீங்கள் ஏதாவது ஒரு பாயிண்டில் நோட் ஆயிடுறீங்க. நீங்கள் உங்கள் டீம் லீடர் ஏதோ வம்பிழுத்துட்டீங்க. இப்போ என்ன ஆகும்னா, உங்களை மட்டும் தனியாக ஒரு 2 கண்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும், ஒரு கேமரா கண்கள். அங்கே போய் வேலையை பாருங்கள், ஃபோனை கீழே வைங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்க. யோ 24 ஹவரும் ஃபோனை யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் தப்பு இல்லை, நான் தான் தப்பா, நீ தான் தப்பு. ஏன்? ஏன்னா நீ தான் மேனேஜர் ஏற்று பேசிட்டியே. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஹெச்ஆர் உங்களை நோட் பண்ணுறாங்க. கன்னிராசிக்காரர்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறதை நிறுத்துங்க, சோசியல் மீடியா பயன்படுத்துறதை நிறுத்துங்க, கிண்டல் பதிவுகள் போடுறதை நிறுத்துங்க.
தயவு செஞ்சு உங்களுடைய பொழப்பை மட்டும் பாருங்கள். நீங்கள் நோட் ஆகிட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்போ நோட் ஆனால் தான் 10ல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் பதவியை பிடுங்க முடியும். You are noted. கம்பெனியில் நோட் ஆனாலுமே அது ஜாலியாக களைச்சிட்டு போயிடணும். என்னெல்லாம் போய் நோட் பண்ணி 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை சார். ஏன் சார் ஏட்டையா, ஏன் ஏட்டையா, என்னெல்லாம் ஒரு ஆளுன்னு அந்த மாதிரி காமெடி ஆக்கிடணும். எப்படி அந்த விஷயத்தையே நீங்கள் காமெடி ஆக்கி விடுவது உங்களுக்கு நல்லது. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமே என்னவென்றால் ஜாபை காப்பாற்றிக்கிறதே பெரிய விஷயம். ராசிநாதனும் 12இல் மறைவதால் வீசிங்கு, உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள், வாயு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். நிறைய வாக்கிங் போங்க, மூச்சை இழுத்து விடுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டும். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.